வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கணும், உடனடியாகவே நம்மளுடைய சாதாரணமான வாழ்க்கை ராஜபோக வாழ்க்கையா மாறணும். இந்த அளவிற்கு ஆடம்பர வாழ்க்கை நமக்கு எப்படி கிடைத்தது என்று யாருக்கும் தெரியவும் கூடாது. அந்த அளவுக்கு ரகசியமான பரிகாரத்தை இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை செய்ய போறோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு கிழமை. சுக்கிர ஜெயந்தியும் இன்றைய தினம் இருக்குங்க. சுக்கிர பகவானுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள். இந்த நாள்ல மகாலட்சுமியை வழிபாடு செய்வது அப்படின்றது சிறப்பான பலனை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாதம் வந்திருக்கக்கூடிய 2வது வெள்ளிக்கிழமையும் சேர்ந்த நாள் இன்னைக்கு. இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய வெள்ளிக்கிழமை பூஜையோட நான் சொல்லக்கூடிய இந்த 10 ரூபாய் பரிகாரத்தையும் நீங்க செய்தீங்க அப்படின்னா செல்வந்தராவது அப்படின்றது உறுதிங்க. இந்த ஒரு 10 ரூபாய் நோட்டு பல லட்சமாக மாறுங்க. அது எப்படி இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எல்லோருக்குமே என்ன ஆசை இருக்கும் அப்படின்னா, பணத்தை நம்ம வீட்டில் நிறைய சேர்த்து வைக்கணும், மலை மாதிரி குவிச்சு குவிச்சு பணங்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் என்னமோ தெரியலங்க, நாம் எந்த அளவிற்கு பணத்தை சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவிற்கு செலவு மேலே செலவு வந்து நிற்கும். 10 ரூபாய் பணத்தை கூட சேர்த்து வைக்கணும், சேமிப்பில் எடுத்து வைக்கணும் அப்படின்னு எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலை தான் இப்போ நிறைய பேர் வீட்டில் இருக்கு. இதற்கு என்னதான் காரணமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. சம்பாதிக்கும் ஆர்வத்தை கைவிடக்கூடாது, பணத்தை சேர்க்கும் ஆசையை விட்டு விடவும் கூடாது. பணத்தின் மேல் நீங்க எந்த அளவிற்கு காதல் வைத்திருக்கிறீங்களோ அந்த அளவிற்கு அந்த பணமானது உங்களை நெருங்கி வருங்க. என்னைக்குமே என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு வாழ்க்கையையும் பணத்தையும் வெறுக்கவே கூடாதுங்க. நம்ம விரும்புவது நிச்சயம் நம்ம வந்து சேருங்க, நம்ம வெறுப்பது நிச்சயம் நம்ம கைவிட்டு போய்விடும். இதுதான் இந்த பிரபஞ்சத்துல மறைந்திருக்கிற உண்மையான சூட்சமம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே சந்தோஷமான வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருப்போங்க. அந்த வகையில இன்னைக்கு பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாட்டை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோங்க.
இன்றைய தினம் 27/9/2024 வெள்ளிக்கிழமை சுக்ர ஜெயந்திங்க. இந்த நாள்ல சுக்கிரன் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல சுக்கிர பகவானையும் மகாலட்சுமியையும் நினைத்து நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு 100 மடங்கு பலனை கொடுக்குங்க. இன்றைக்கு உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. பூஜை அறையில விளக்கேத்தி வச்சிடுங்க. கட்டாயம் வெள்ளிக்கிழமை பூஜை நம்ம எப்பயும் செய்வோம் இல்லையா, அந்த பூஜையை செய்யறது அப்படின்றத செய்திடுங்க. கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்திடுங்க. வெறும் 5 நிமிஷம் மட்டும்தாங்க நம்மளுக்கு இந்த பரிகாரம் செய்ய தேவைப்படும். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். 10 ரூபாய் நோட்டு ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. 10 ரூபாய் நோட்டை வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லணும். இந்த 10 ரூபாய் நோட்டு கூடிய விரைவில் பல லட்ச ரூபாயாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. பரிகாரம் எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம கையில் 10 ரூபாய் நோட்டை எடுத்து வச்சுக்கிறோம். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா கைகளில் வச்சுக்கொண்டே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. ஓம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை 10 ரூபாய் நோட்டை கையில வச்சுக்கிட்டு 27 முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த 10 ரூபாய் நோட்டை எடுத்து பர்ஸ்ல வச்சுக்கலாம். பர்ஸ்ல மட்டும் வச்சுக்கிட்டா போதாதுங்க, பர்ஸ்ல நிறைய காசு சேரும் பர்ஸ்ல வச்சோன்னா. இப்போ நம்ம பீரோ நிறைய காசு சேரணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா பீரோவில் இந்த 10 ரூபாய் நோட்டை செலவு செய்யாம பத்திரமா வைங்க. இந்த 10 ரூபாய் நோட்டு தான் உங்களுக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்க போதுங்க. இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கூட நீங்க நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த 10 ரூபாய் பணத்தை கையில வச்சுக்கிட்டு மகாலட்சுமியை நினைத்து நிறைய பணம் எனக்கு வரப்போகுது அப்படின்னு மனதார நினைத்து கொண்டு இருந்தாலே போதுங்க, உங்களை நோக்கி நிறைய பணம் வர தொடங்கும். கட்டுக்கட்டாக குவியல் குவியலாக பணமழை சேர தொடங்குங்க. பணம் வீட்டில் சேர தொடங்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை நிச்சயம் செய்யுங்க. இந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்றீங்க அப்படின்றத வெளியாட்களுக்கு தெரியாத மாதிரி செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இன்று வரக்கூடிய புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய 2வது வெள்ளிக்கிழமை சுக்ர ஜெயந்தி அப்படின்றதுனால இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்குங்க. இந்த பரிகாரத்தை, இந்த 10 ரூபாய் பரிகாரத்தை கண்டிப்பா எல்லோரும் செய்து 10 ரூபாய் நோட்டை வைத்து இந்த பரிகாரத்தை செய்து லட்சாதிபதியாகவும் கோடீஸ்வரனாகவும் மாறுவதற்கான அற்புதமான நாளை பயன்படுத்திக்கோங்க. யாரெல்லாம் இந்த 10 ரூபாய் பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
யாரெல்லாம் இன்றைய தினம்
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.